இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor, three B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபேஸ்புக்கில் ஒரு சங்கடமான விஷயம், அஹ், ஒருத்தர் பைல்வான் ரங்கநாதன் ஒருத்தர் வந்து என்னை பற்றி ஏதோ தரக்குறைவா வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த வீடியோவில் தரக்குறைவா அவங்கள திட்டி நிறைய பேர் மெசேஜஸ் போட்டுட்டு இருக்கீங்க. அஹ், என்னை நேசிக்கிறவங்க, என்னுடைய ஃபேன்ஸ், என்னை மதிக்கிறவங்க, அஹ், என் மேல நிறைய பாசம் வச்சிருக்கீங்க. அஹ், தயவு செஞ்சு அஹ், அந்த மாதிரி திட்டி மெசேஜஸ் போடாதீங்க. அவருடைய நிலைமை என்னன்னு தெரியல. பாவம், அவர் வந்து பணத்துக்காக பண்றாரா இல்லை மனநிலையில சரியில்லாம பண்றாரான்னு தெரியல. அஹ் அவர் ஏதோ பொழப்புக்காக பண்றாரு, அவர் பாட்டு பண்ணிட்டு போகட்டும். அந்த சாணியில நம்ம போய் கல் எறிஞ்சு அந்த சாணி நம்ம முகத்துல வீச வேண்டாம்னு பாக்குறேன். ஆஹ் உண்மை இல்லாம செய்யற பல விஷயங்கள் இன்னைக்கு சோஷியல் மீடியால வலம் வந்துகிட்டு இருக்கு. ஆஹ் இன்னைக்கு என்னை பத்தி வந்திருக்கு. It's okay. Public லைஃப்ல இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணம். ஆஹ் தலைவர் சொன்ன மாதிரி யார் எது சொன்னாலும் நம்ம பாட்டை நம்ம வேலையை பார்த்துட்டு போய்க்கிட்டே இருக்கணும். நம்ம பாட்டை நம்ம வேலையை செய்வோம், எல்லாரும் சந்தோஷப்படுத்துவோம், சிரிச்சுக்கிட்டு இருப்போம், நிம்மதியா இருப்போம். யார் என்ன சொன்னாலும் நம்மளுக்கு அதை பத்தி கவலை இருக்கக்கூடாது. நீங்க அதுல தயவு செஞ்சு இன்டர்ஃபியர் ஆயிட்டு நீங்க உங்க அஹ், உங்க மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட்டா சப்போர்ட்டா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேருக்கு மேல கமெண்ட் போட்டிருக்கீங்க. அஹ், ரொம்ப thanks. But யூஸ்வலாக வந்து சோஷியல் மீடியாவில் இது மாதிரி வர்ற விஷயத்தை பற்றி நம்ம இன்வால்வ் பண்ணி நம்ம நம்ம தரத்தை கெடுக்கக்கூடாது. நம்ம சூரியனா இருப்போம், எந்த நாய் வேணா குலைச்சிக்கிட்டு போகட்டும்.